அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இன்றைய தினம் சிங்கப்பூர் பெரியார் சமூக சேவை மன்றத்தின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தில் என்னை பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு என்னுடைய கருத்துக்கள் அமையுமானால் மகிழ்ச்சி அடைவேன். இல்லை என்றால் நீங்கள் சரியானவரை தேர்ந்தெடுக்கவில்லை என்று கொள்ள வேண்டும். ஆகவே சிங்கப்பூரில் முதல் முறையாக பெரியார் சமூக சேவை மன்றத்தில் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிங்கப்பூர் ஆசியாவின் பொருளாதார அதிசயமாக திகழும் சின்னஞ்சிறிய தீவு என்பார்கள். அது தீவு அல்ல, உயர்ந்த நாடும் அல்ல. அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய பல்கலைக்கழகமாக சிங்கப்பூர் திகழ்கிறது என்றால் அது மிக இல்லை. புரட்சி கவிஞர் அவர்கள் பசுமையான சோலைகளை பார்த்து அவர் பாடுகின்றார். சித்திர சோலைகளே உங்களை உம்மை நன்கு திருத்த இப்பாரினில் முன்னர் எத்தனை பேர் ரத்தம் சரிந்தனரோ என்று பாடினார்கள். அதே நிலைமைதான் இந்த சிங்கப்பூரை உருவாகுவதற்கு தமிழர்களும் பிற மற்ற இன மக்களும் தங்களுடைய உழைப்பை தந்து உருவாக்கி இருக்கின்றார்கள். அது இன்று ஒரு அனைத்து நாடுகளும் பார்த்து மகிழ்கின்ற ஒரு பல்கலைக்கழகமாக சிங்கப்பூர் திகழ்கிறது என்று சொன்னால் அது இந்த மக்களுடைய ஒன்றுபட்ட உழைப்பு என்று கூற முடியும். அதற்கு தமிழர்களின் பங்களிப்பு என்று நாம் எடுத்துக்கொண்டால் ஆரம்ப காலத்திலிருந்தே சிங்கப்பூரும் மலேசியாவும் ஒன்றாக இருந்த காலத்திலும் சரி, பிரிந்து சென்ற போதும் சரி, அதில் தமிழர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. அன்றைய காலகட்டங்களிலே தமிழ்நாட்டில் வந்தவர்களெல்லாம் காப்பி தோட்டங்களிலே தங்களுடைய குடும்பமாக வந்திருந்தார்கள். அப்பொழுது கப்பல் வழியோ அல்லது அன்று மாற்று பல்வேறு வகைகள் இருந்த காலகட்டத்தில் அவர்கள் இங்கு வந்து ஒரு சிறப்பான வாழ்வை அவர்கள் வாழவில்லை. கடினமான உழைப்பால் தேயிலை காடுகளில் வாழ்ந்திருக்கின்றார்கள். பல்வேறு மிருகங்களாலும் நோய்களாலும் தாக்கப்பட்டு மாண்டவர்களுடைய சரித்திரம் அது ஒரு பக்கம் இருக்கின்றது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாடு சிங்கப்பூரை மலேசியா ஒரு பக்கம் பிரிந்தாத போது எங்களது லீ குவான் you அவர்கள் மலேசியாவை உருவாக்க முயன்றார். அவருடைய அரும்பெரும் முயற்சி சிங்கப்பூரை இன்று உலக மக்கள் பார்த்து வியக்கின்ற அளவிலே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இங்கே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். முதன்மை காரணம் கல்விக்கு முக்கியம் கொடுத்தார்கள். தந்தை பெரியார் தான் சொல்வார்கள், படி படி என்று சொன்னார்கள். தமிழ்நாட்டிலே தந்தை பெரியார் கல்வி புரட்சி ஏற்படுத்துவது போல இங்கே சிங்கப்பூரிலே லீ குவான் you அவர்கள் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். படித்தவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் என்பது இன்னும் கூடுதல் சிறப்பாக அமைந்தது. அதிலே தமிழர்களின் பங்களிப்பு என்கின்ற போது ஒருபுறம் அவர்கள் பிரிந்து சிங்கப்பூர் வந்தவுடன் தொழில் ரீதியாக வணிகங்களை இங்கே சிங்கப்பூரிலே செய்தார்கள். பல்வேறுபட்ட மக்களும் அவரவர்களுக்கு தெரிந்த தொழிலை இங்கே செய்தார்கள். அதிலே செட்டியார் சமூகம் வந்து இங்கே கடை நடத்துவதற்கும் பண உதவி செய்தது இங்கே குறிப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது என்றால் அது உண்மையான செய்தியும் கூட. செட்டியார்கள் கடையும் நடத்தினார்கள், கடை நடத்துவதற்கு நிதியும் கொடுத்து உதவினார்கள் என்பது வரலாற்றிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் ஆங்கேயே பள்ளிக்கூடங்கள் எங்கு பார்த்தாலும் அரசு சார்பிலே பல்வேறு கல்வி நிறுவனங்கள், மக்கள் வாழ்கின்ற இடங்களெல்லாம் அது நம் நாட்டில் திரும்புகின்ற இடமெல்லாம் கோவில்களாக இருக்கும். ஆனால் சிங்கப்பூர் திரும்புகின்ற இடங்களெல்லாம் மழலை பள்ளி, தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, அப்படி பொறியியல் கல்வி, இது மருத்துவக் கல்லூரி எல்லாவற்றிலும் எல்லோருக்கும் எல்லாருக்கும் சமமாக வாய்ப்பு கொடுத்து அவர்களை ஒரு சமுதாயத்தை அறிவுள்ள ஒரு சமுதாயமாக மாற்றிய பெருமை திரு லீ குவான் you அவர்களை சாரும். மேலும் இங்கே சிறப்பாக பேசப்படுகின்றவர்கள் யார் என்று சொன்னால் திரு ராஜரத்னம், சிங்கப்பூர் தேசிய சின்னங்களின் பின்னணியில் ஒரு தமிழர், சிங்கப்பூரை சுதந்திரத்திற்கு பிறகு முதல் வெளியுறவு அமைச்சராக பணியாற்றியவர் திரு எஸ் ராஜரத்னம் அவர்கள். இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பிறந்தவர். சிங்கப்பூரின் தேசிய உறுதிமொழியை எழுதி கொடுத்தவர் இலங்கையை சேர்ந்தவர்கள். அவர்கள் யார் எது எதை கொடுக்கிறார்களும் சரி, அவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள் என்று அவர்கள் பார்ப்பதில்லை. அவருடைய கருப்பொருளுடைய கொண்டு அவர் இலங்கையை பிறந்தவர், இந்த நாட்டிற்கான உறுதிமொழி தேசிய உறுதிமொழியை கொடுக்கின்றார், அதனை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த பக்குவம், உயர்ந்த உள்ளம் லீ குவான் அவர்கள் இருந்தது. அவர் திறமை மிக்கவர்களை எல்லாம் பயன்படுத்தி கொண்டார். அதுதான் முதன்மையானது. ஒரு பத்திரிகை பத்திரிகையாளராக தொடங்கி மக்கள் செயல் கட்சியின் பிஏபி நிறுவன உறுப்பினர் ஒருவராக உயர்ந்த திரு ராஜரத்னம் அவர்கள் பன்முக சமூகத்தை ஒருங்கிணைப்பதில் முக்கிய பங்கு வகித்தார். அவர் சிங்கப்பூர் அடையாளத்தின் ஒரு உருவாக்கிய மைல்கல் என்று இங்கே சரித்திரம் கூறப்படுகின்றது. அடுத்து நாராயண பிள்ளை, சிங்கப்பூர் தமிழகத்தில் வந்தவர்.
அவர் வியாபார ரீதியாக வந்தவர்கள். நாராயண பிள்ளை அவர்கள் வணிகத்தில் ஒரு முன்னோடி. முதல் முதல்ல வணிகம்னா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஒரு தமிழர் தமிழகத்திலிருந்து வந்து அதை செய்து காட்டியிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு ஸ்டாம்போர்ட் ராஃபிள்ஸ் சிங்கப்பூருக்கு வந்தபோது அவருடன் நாராயண பிள்ளை வந்ததாக இங்கே ஒரு சான்று கூறுகின்றது. தமிழ்நாட்டை சேர்ந்த இவர் வெற்றிகரமான மனிதராக உயர்ந்ததோடு சிங்கப்பூரின் முதல் கோயிலான திரு மாரியம்மன் கோவிலை நிறுவுவதற்கு உதவியர் உதவியவர். அவரது முயற்சிகள் சிங்கப்பூரில் தமிழ் சமூகத்தின் அடையாளமாக இன்று விளங்கிக் கொண்டிருக்கின்றன. செட்டியார் சமூகத்தினர் தொழில் செய்வதும் தொழில் செய்வதற்கு உதவிகள் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து கே எஸ் ராஜா, நீதியின் காவலர். சிங்கப்பூரில் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணியாற்றிய கே எஸ் ராஜா சட்டத்துறையில் தமிழர்களின் முத்திரையை பதித்தவர், ஒரு மூத்த வழக்கறிஞர். புகழ்பெற்ற இவர் சிங்கப்பூரின் நீதித்துறைக்கு பங்களித்ததோடு சமூக சீர்திருத்தங்களிலும் ஈடுபட்டார். இவரது சாதனைகள் தமிழர்களின் அறிவுத்திறனை சட்டத்தின் மூலம் சிங்கப்பூருக்கு மட்டுமல்ல உலகத்திற்கும் உயர்த்தியது. அடுத்து ஷபீர் சுல்தான் அப்படின்னு ஒரு முகமது முஸ்லிம் இனத்தை சேர்ந்த பெண்மணி, கலையில் ஒரு புரட்சி ஏற்படுத்தியவர். சிங்கப்பூரின் தமிழிசை மற்றும் திரைப்படத்துறையில் பிரபலமான ஷபீர் சுல்தான் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வசந்தம் ஸ்டார் பாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்று புகழ் பெற்றார் என்பது குறிப்பிடப்படுகிறது. மேலும் உலகளவில் பிரபலமான ராப்பர் இஸ்ரூப் டாக் உடன் பாப் இசையில் இணைந்து பணியாற்றிய இவர் தமிழ் இசையை சர்வதேச அரங்கிற்கு எடுத்துச் சென்றார். சிங்கப்பூர் தமிழ் இளைஞர்களுக்கு ஊக்கமளிக்கின்ற வகையிலே ஒரு சிறந்த நட்சத்திரமாக விளங்கியிருக்கின்றார் என்பதும் பெருமைக்குரிய செய்தியாகும். சிங்கப்பூரில் தமிழர்கள் வெறும் புலம்பெயர்ந்தவர்களாக மட்டுமில்லாமல் அந்த நாட்டின் வளர்ச்சியில் பங்காளிகளாக திகழ்ந்தனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொழிலாளராகவும் வணிகர்களாகவும் வந்தவர்கள் இன்று அரசியல் தலைவர்களாகவும் கலைஞர்களாகவும் தொழில் அதிபர்களாகவும் உயர்ந்திருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. இவ்வாறு தமிழ் தமிழர்கள் சிங்கப்பூரை உயர்த்துவதற்கு எல்லா வகையிலும் அவர்கள் உறுதுணையாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அர்ப்பணிப்பும் மக்களுடைய நமது மக்களும் கட்டுப்பட்டு, நம்ம தமிழர்கள் வந்து கட்டுப்படுத்தவே முடியாது, நம்ம செய்யாதன்னா செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு இனத்தை அறிவை கொடுத்து பக்குவப்படுத்தி இன்று சிங்கப்பூரிலே தமிழர்களும் மிக உயர்ந்த அளவில் நல்ல படிப்பாளிகளாகவும் வழக்கறிஞர்களாகவும் மருத்துவர்களாகவும் ஒரு உயர்வான வாழ்க்கையும் பெற்று திகழ்கிறார்கள் என்று சொன்னால் அதுக்கு அடிப்படை காரணம் திரு லீ குவான் you அவர்கள். இப்படிப்பட்ட இந்த சமூகத்திலே நாம் மேலும் நம்மளுடைய அறிவை வளர்த்து கொள்ளவும் மக்களை பிள்ளைகளை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதுமே இந்த நாட்டில் நாம் வேலை பார்ப்பதும் குடியிருப்பதற்கு சமமாகும் என்று கூ- கூறிக்கொண்டு, நேரம் குறைவாக இருப்பதனால், செங்கதிர் பகலில் மட்டும் செழும் திங்கள் இரவில் மட்டும் அங்கமோ சாயும் மட்டும் ஆசை உயிர் போகும் மட்டும் எங்கள் லீ குவானின் புகழால் தமிழர்கள் உலகெங்கும் புகழ் பெறுவார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு நல்கிய பெரியார் சமூக மன்றத்துக்கு என் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.